Welcome to Salem number one properties. நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடுமே நம்பர் ஒன் நம்மளோட சேனல் போன்றதாக இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாங்க. 2250 சதுரடியில் லேண்டு, 2250 சதுரடியில் 1200 சதுரடி பில்டிங் பண்ணிருக்காங்க. 2 BHK house வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான பில்டிங் இது. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவதாபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 3 to 3.5 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. கந்தம்பட்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு புதிய பில்டிங்கே விற்பனைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. வடக்கு திசையில் ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இது போன்ற வீடுகள் தலையிட்டு இருக்கீங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டாக நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவலாக வந்து தனியாக பூஜை ரூம் இருக்குது, தனி பூஜை ரூம் இருக்குது, 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமீடியட்டாக salem number 1 properties கால் பண்ணுங்கள். பிஃபோர் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூப்பிடுங்க. விசிட்டு வர்றதுக்கு உடனடியாக வந்து நம்ம ஸ்டாஃபுங்க ரெடியாக இருக்காங்க. இமீடியட்டாக பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.